பறையர் சாதி பற்றும் பிற சாதி நட்பும் பறையர் பேரினம் ஒன்று கூடும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் மே 31 சனிக்கிழமை காலை 10 மணி முதல் 1 மணி வரை. இடம் அண்ணாதுரை சந்திரா மஹால், வண்டிக்கார தெரு, திட்டக்குடி தாலுகா ஆபீஸ் அருகில். மாநில தலைவர் ஏர்போர்ட் தா மூர்த்தி அழைக்கிறார். திராவிடத்திலிருந்து மீள்வோம், தமிழகத்தை சேர்ந்தே ஆள்வோம். புரட்சி தமிழகம் பறையர் பேரவை. அனைவரும் வாரீர் வாரீர் வாரீர்.
seeman vijay ரெண்டு பேர்த்துக்குமே அவங்க ரெண்டு பேரும் பலன் கொடுத்துக்க முடியும். அவங்க வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து கணிசமான எண்ணிக்கையில ஒரு எம்எல்ஏக்களை ஜெயிக்கிறதுக்கு அருமையான வாய்ப்பு ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா. ஆனா இன்னைக்கு தேதி வரைக்கும் சீமானுடைய வார்த்தைகள், ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் vijay அவுட்ரைட்டா பேசல, seeman அவர்கள் கடந்த 18ஆம் தேதியே பேசுறது வந்து எங்களுக்கு தனிச்சாதான் இது கூட்டணி கிடையாதுங்கிறது அவரே சொல்றார்.
அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியில என்ன சொல்றாங்கன்னா, தாழ்த்த ஒரு பட்டியலின மக்களுக்கு தான் நாங்க வந்து முதலமைச்சர் தருவோம், இந்த தேர்தலில் நாங்க தான் வெல்லுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அன்புமணி நான் தான் முதலமைச்சர்னு அவர் பேசுறாரு. அப்ப கான்ட்ரவர்சியல் அங்க அவங்களுக்குள்ளேயே இருக்கு.
அரசியலுக்கு வர மற்ற அத்தனை ஆட்களும் வந்து பயங்கரமா அரசியலை பூரா கரைச்சு குடிச்சு எல்லாம் பண்ண மாதிரியும், ஒரு சினிமால இருந்து ஒரு அரசியலுக்கு ஒரு பேசினாவோ பண்ணாவோ அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுங்கிற மாதிரி தான் அவங்களுடைய அப்ரோச். ரஜினி வரான்னு சொன்ன காலத்துல இருந்து அப்படி இருக்கும்போது எந்த அளவுக்கு வந்து அவங்க vijay நோக்கி வருவாங்கன்னு தெரியல. ஆனா சீமானும் விஜயும் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்றாங்கன்னா அது ஃபர்ஸ்ட் படி.
seeman வந்து வழக்கம் போல தனிச்சு நிக்கிற மாதிரியும், vijay வந்து அவரும் அதே கூட்டணிக்கு, ஏன்னா இப்ப அவரை வந்து ரெகுலேட் பண்றது வந்து டெல்லி தான் ரெகுலேட் பண்ணுங்கிறது மாதிரி ஒரு தகவல் எனக்கு வந்த ஒண்ணு இருக்கு.
இன்னைக்கு வந்து ஐயா சொன்ன மாதிரி யாரு தலைமைங்கிறது வந்து ஒரு சிக்கல் இருக்குதா இருக்கு. ஏன்னா அன்புமணி ராமதாசன் 2016 மாற்றம் முன்னேற்றம்னு ஒரு சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. இன்னைக்கு அவருக்கு வேலை செஞ்ச அதே ஜான் ஆரோக்கியசாமி தான் இன்னைக்கு விஜய்க்கு வேலை செஞ்சுட்டு இருக்காரு. seeman அவருடைய வாக்கு வங்கியை தக்க வைக்கிறது மட்டும் இல்லாம வளர்ந்து காட்டணுங்கிற ஒரு நிர்பந்தம் வந்து அவருக்கு பெரிய அளவுக்கு இருக்கு. பெரும்பாலான விஜய்க்கு பின்னாடி இருக்கிறவங்களுடைய ஓட்டு பூரா seeman தூக்கிடுவார்.
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். திரு seeman அவர்கள் 2026இல் மறைமுகமாக டிவிகாவுடன் கூட்டணி போவதாக கொஞ்சம் செய்திகள் வருது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அவர் தான் ஏற்கனவே இப்போ என்னுடைய பார்வையே 2026 பொறுத்த வரைக்கும் seeman அவர்களும் தமிழ் தேசியம் பேசிட்டு இருக்காரு, vijay இப்ப புதுசா வரவரும் தமிழ் தேசியம் பேசுறாங்க.
ம் ம்
இன்னைக்கு 2026 தேர்தல் களம் வந்து எந்த கட்சியா இருந்தாலும் அது கூட்டணிக்கான களமா தான் இருக்கு.
ம்
அதனால வந்து நாம் தமிழர் சீமானும் தமிழக வெற்றி கழகம் விஜயும் ஏன் ஒன்னா சேர்ந்து இந்த தேர்தலை வந்து சந்திக்க கூடாதுங்கிறது என்னுடைய பார்வையா இருந்துச்சு. ஆனா சமீபத்துல இப்போ கோவையில நடந்த மே 18 தின எழுச்சி மாநாட்டுல கூட seeman ரொம்ப திடகாத்திரமா சொல்றது வந்து நாங்க தனிச்சுதான் 2026 தேர்தலை வந்து சந்திப்போம் அப்படின்னு சொல்றாரு. அதோட 134 இளைஞர்களுக்கு தேர்தலில் போட்டி போடுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கறதா சொல்லியிருக்காரு. பாதி ஆண்கள் பாதி பெண்கள், அதுல 134 இளைஞர்கள். இதெல்லாம் ரொம்ப வரவேற்கக்கூடியது. நம்மளுடைய பார்வையும் அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து களம் காணணுங்கிறது தான். ஆனா seeman அவர்கள் இன்னைக்கு தேதி வரைக்கும் இப்ப நீங்க கேட்கிற கேள்வி கூட ஒரு பொருளியா தான் இருக்கே ஒழிய எந்த அளவுக்கு அது நிஜமாக போகுதுன்னு தெரியல. ஏன்னா seeman அவர்கள் vijay வரும்போது அதுக்கு முன்னாடியே 2024 தேர்தலுக்கு அப்புறம் தேர்தல் முடிஞ்சு வாக்கு எண்ணிக்கைலாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம தம்பி கூட சேர்ந்து பயணிக்கிறது தான் கரெக்டா இருக்கும், வேற எந்த கட்சி கூடயும் நம்ம கூட்டணி சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, அப்படியே பயணிக்கணும்னா ஒரே ஆள் வந்து தம்பி கூட தான் பயணிக்குங்கிற அளவுக்கு அவர் ரொம்ப உடன்பாடா இருந்தாரு. கடைசிக்குல முழுக்க முழுக்க தமிழ் தேசியமா vijay வருவார்னு எதிர்பார்த்து இவங்களுக்கு அவர் திராவிடமும் தமிழ் தேசியமும் ரெண்டும் பேசினனால அதுல ஒரு கொஞ்சம் மனக்கசப்பாகி சீமானர்களுக்கு வந்து அவர் ரொம்பவே ஒரு ஏமாற்றம் ஆயிட்டு அதனால அதுக்கப்புறம் அந்த பேச்சுவார்த்தையே நடக்கல. அதுக்கு முன்னாடிலாம் பல கட்டத்துல அவங்க பேசினதா தான் தெரியுது சமூக வெளியில வரக்கூடிய தகவல்கள்லாம் பார்க்கும்போது. ஸோ இதையெல்லாம் நம்ம வச்சு பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே லாபம். seeman vijay ரெண்டு பேர்த்துக்குமே அவங்க ரெண்டு பேரும் பலன் கொடுத்துக்க முடியும். அவங்க வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து கணிசமான எண்ணிக்கையில ஒரு எம்எல்ஏக்களை ஜெயிக்கிறதுக்கு அருமையான வாய்ப்பு ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா. ஆனா இன்னைக்கு தேதி வரைக்கும் சீமானுடைய வார்த்தைகள், ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் vijay அவுட்ரைட்டா பேசல, seeman அவர்கள் கடந்த 18ஆம் தேதியே பேசுறது வந்து எங்களுக்கு தனிச்சாதான் இது கூட்டணி கிடையாதுங்கிறது அவரே சொல்றாரு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ இது ஆதவர்ஜுனா அவங்க பேசுறது பண்றதுங்கிறதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனா இது நடந்துச்சுன்னா ரெண்டு பேர்த்துக்குமே நல்லதுன்னு நான் பாக்குறேன்.
நீங்க எப்படிங்க பாக்குறீங்க?
இல்லை, இப்போ இது இந்த மாதிரி இது புரளியா இல்லை உண்மையாங்கிறது அவர் சொன்ன மாதிரி எந்த அளவுக்குன்னு தெரியல. ஆனால் இன்னொரு படி மேலே போய் எனக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, பாட்டாளி மக்கள், தவெக, seeman இவர்கள் 3 பேரும், அதே மாதிரி vijay இவருடைய கேப்டனுடைய கட்சி, இந்த 4 கட்சியிலும் ஒன்று சேர போய் ஒன்று சேர்ந்து தேர்தலை சந்திப்பாங்க அப்படிங்கிற மாதிரி மூன்றாவது அணியாக ஒன்று ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் எனக்கு வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இதுல என்ன ப்ராப்ளம்னா, யார் இந்த அணிக்கு தலைமை தாங்கிறது? இப்ப ஏற்கனவே 8.2% வாங்கினா திரு seeman அவர்கள் வந்து இருக்காங்க. ஆனா இதுக்கு குறைவாக வந்து ஓட் பேங்கிங் வச்சிருக்காரு. அதான் ஓட் பேங்கிங் இருக்கு, பட் ஓட்டு வாங்கினது கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவு தான், 6 புள்ளி சில்லறை தான் இருக்கு பாட்டாளி மக்களுக்கு. ஆனா vijay வந்து இதுவரை தேர்தலையே சந்திக்கல. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இதுல இந்த கூட்டணிக்கு யார் தலைமை ஏற்பது அப்படிங்கிறது தான் ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனையே சால்வ் பண்றது தான் மிக கடினமா இருக்கும். இப்ப ஏன்னா vijay வந்து நான் தான் 26ல முதலமைச்சர்னு அவர் சொல்றாரு. அதே மாதிரி சீமானும் என்ன சொல்றாரு, நான் தான் அடுத்து 26ல நான் முதலமைச்சருங்கிறாரு. அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியில என்ன சொல்றாங்கன்னா, தாழ்த்த இவர் ஒரு பட்டியலின மக்களுக்கு தான் நாங்க வந்து முதலமைச்சர் தருவோம், இந்த தேர்தலில் நாங்க தான் வெல்லுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அன்புமணி நான் தான் முதலமைச்சர்னு அவர் பேசுறாரு. அப்ப கான்ட்ரவர்சியல் அங்க அவங்களுக்குள்ளேயே இருக்கு. இப்படி ஒரு கான்ட்ரவர்சியல்ல இந்த கூட்டணி எப்படி ஃபார்ம் ஆகும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா அரசியல் விமர்சகர் தான் இதுக்கு சரியான பதில் சொல்லணும். ஏன்னா நம்ம வந்து பெரிய அளவுல அரசியல் விமர்சனம் பண்றதில்லை. ஆனா திரு நந்தகுமார் அவர்கள் நிறைய ஊடகங்கள்ல இதை பத்தி நிறைய பேசிக்கிட்டு இருக்காரு. ரெண்டாவது, யார் தலைமை தாங்குறாங்களோ அவங்க தான் பொருளாதார வசதியும் செய்து கொடுக்கணும் தேர்தலுக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தேர்தலுக்கு பொருளாதார வசதி செய்து கொடுக்குற அளவுக்கு பெரிய ஆட்கள் யாருன்னா பாட்டாளி மக்களும் விஜயும் தான். ஸோ அவங்க ரெண்டு பேர்த்துல தான் யாராவது ஒருத்தர் பண்ணணும். ஆனால் இதுல வந்து டாக்டர் ராமதாஸ் வந்து விட்டு கொடுப்பாராங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன்னா அவர் ஒரு சீனியர் பாலிட்டிஷியனு, அதனால அவர் விட்டு கொடுப்பாராங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. இதெல்லாம் கூட்டி கழிச்சு கணக்கு பார்த்தா இதெல்லாம் துக்குடா துக்குடாவா இருக்கும். கடைசியில பாட்டாளி மக்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சியோட congress கூட்டணியோட அதிமுக கூட்டணியோட போங்கிற மாதிரியும், seeman வந்து வழக்கம் போல தனிச்சு நிக்கிற மாதிரியும், vijay வந்து அவரும் அதே கூட்டணிக்கு, ஏன்னா இப்ப அவரை வந்து ரெகுலேட் பண்றது வந்து டெல்லி தான் ரெகுலேட் பண்ணுங்கிறது மாதிரி ஒரு தகவல் எனக்கு வந்த ஒண்ணு இருக்கு. அதனால அவர் பாரதிய ஜனதா கூட்டணிக்கு அவர் போறது, பாரதிய ஜனதா கூட நேரடியா போகாம நான் வந்து அதிமுகவோட கூட்டணி அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட போய் சீட் ஷேரிங் பண்ணிக்கிட்டு எனக்கு ஜெயிச்சு வந்தா எனக்கு ஒரு துணை முதலமைச்சர் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையோட அவர் அங்க பயணிப்பார்னு எனக்கு தோணுது. அது வந்து உண்மை எந்த அளவுக்குங்கிறது எனக்கு தெரியாது. ஸோ இதை பத்தி நீங்க என்னன்னு சொல்றீங்களோ சொல்லுங்க.
இல்ல, இப்ப ஐயா சொல்ற மாதிரி இவங்க பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, vijay, சீமான்லாம் ஒரு கூட்டணி அமைச்சாங்கன்னா அது ஒரு பெரிய பலன் கொடுக்கும். ஒரு 40-50 எம்எல்ஏக்கு பக்கமாவே சட்டசபைக்குள்ளார போற அளவுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஆனா இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி இல்லை தேமுதிகலாம் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய அரசியல் நகர்வுங்கிறது வேற. இன்னைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இப்ப ராம்தாஸ் மீட்டிங்ல அவர் பேசும்போது கூட நம்ம தனியா நிற்கும் போதே 4 எம்எல்ஏ இருந்தோம், எனக்கு கூட்டணியில இருந்து 5 இருக்கோங்கும் போது அவருக்கு ஒரு விரக்தி இருக்கிறது உண்மைதான். ஆனா இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கட்சி தேர்தல் கமிஷனுடைய அங்கீகாரம் அவங்க பயிலெல்லாம் பத்தி பார்க்கும்போது அன்புமணி ராமதாஸ் கட்டுப்பாட்டில் தான் வரும் அது. ஏன்னா அவர் தான் தலைவர். அவர் நிர்வாகிகளை போடுறதுக்காகட்டும் எடுக்கிறதுக்காகட்டும் முழுக்க முழுக்க பதவி யாருக்கிட்ட இருக்குன்னா அவர்கிட்ட தான். இன்னைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து 2021 3.8% வாக்கு தான் எடுக்கிறாங்க. 2024 வந்து 4.3% எடுக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய கட்சிகள், பாட்டாளி மக்கள் கட்சி மாதிரி இருக்கக்கூடிய ஆட்களுக்கு வந்து இன்னைக்கு கொள்கை அரசியல்ங்கிறத விட அவங்களுக்கு வந்து எம்எல்ஏக்கள் ஜெயிக்கணுங்கிற ஆசை ஜாஸ்தி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அது இல்லாமல் அவங்க ஏற்கனவே வந்து பதவியில மத்தியிலையும் இருந்தவங்க, இங்கேயும் பதவியில இருந்தவங்க, கூட்டணி ஆட்சி ஆளும்போது இருந்தபோது அவங்களுக்கு வந்து இன்னைக்கு ஒரு கட்சியை வளர்த்தணுங்கிறத விட அவங்கள எங்கெங்க எந்தெந்த பிரச்சனைகள் எல்லாம் இருந்து காப்பாத்திக்கணுங்கிறது அவங்களுக்கு ஒரு பிரதானமான ஒரு எண்ணம் இருக்கும். ஐயா சொல்ற மாதிரி இந்த மாதிரி 4 பேரும் கூட்டணி சேர்ந்தாங்கன்னா அது அருமையான வாய்ப்பு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படி இல்லாம வந்து அவங்களுக்கு வந்து இன்னைக்கு அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி போகும்போது இங்க கிடைக்கிறத விட அங்க பலன்கள் வந்து அவங்களுக்கு ஜாஸ்தி கிடைக்கும். அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து இல்ல அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியிலேயே இருந்தா பரவாயில்லன்னு தான் நினைப்பாங்க. இப்போ அன்புமணி ராமதாஸ் எல்லாம் அவங்களுடைய அரசியல் பார்த்தீங்கன்னாக்கா ஆரம்பத்துல இருந்து இந்த சினிமா நடிகர்னா அவங்களுக்கு வந்து ஒரு கிள்ளுக்கீரை மாதிரி தான் பார்ப்பாங்க. அரசியலுக்கு வர மற்ற அத்தனை ஆட்களும் வந்து பயங்கரமா அரசியலை பூரா கரைச்சு குடிச்சு எல்லாம் பண்ண மாதிரியும், ஒரு சினிமால இருந்து ஒரு அரசியலுக்கு ஒரு பேசினாவோ பண்ணாவோ அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுங்கிற மாதிரி தான் அவங்களுடைய அப்ரோச். ரஜினி வரான்னு சொன்ன காலத்துல இருந்து சொல்றேன். அப்படி இருக்கும்போது எந்த அளவுக்கு வந்து அவங்க vijay நோக்கி வருவாங்கன்னு தெரியல. ஆனா சீமானும் விஜயும் 2 பேரும் ஒன்னா சேர்றாங்கன்னா அது ஃபர்ஸ்ட் படி. அவங்க 2 பேரும் ஒன்னா சேர்ந்தா கண்டிப்பா இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் வந்து அங்க ஒரு அதிருப்தியில இருக்கும்போது அதுக்கு பெரிய முன்னெடுப்பு எடுக்கணும். இது ஆட்டோமேட்டிக்கா வந்து ஜாயின் ஆயிடாது.
ஓகே.
நான் சொன்ன மாதிரி இவ்வளவு சிக்கல்கள் அந்த கட்சிகளுக்கு இருக்கும்போது சீமானும் விஜயும் ஒண்ணு சேர்ந்து அவங்க ஒரு முன்னெடுப்பு எடுக்கணும். அன்புமணி ராமதாஸ் அவர்கள்ட்டையும் ராமதாஸ் அவர்கள்ட்டையும் பேசி எந்த அளவுக்கு வந்து இது கட்சியை அவங்களுக்கு காப்பாத்தி கொடுக்கும், எந்த அளவுக்கு அவங்களால வளர்த்த முடியும். ஏன்னா இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் வாக்கு வங்கி வந்து அவங்க ஒட்டுமொத்த தமிழகத்திலையும் கிடையாது, வடக்கு மாவட்டங்கள்ல மட்டும்தான் அவங்களுக்கு வந்து கான்சென்ட்ரேட்டடான ஓட்டு. இன்னைக்கு அது கூட என்ன ஆகுதுனாக்கா இந்த 10.5% எடப்பாடி அவர்கள் இடம் கொடுத்ததுக்கு அப்புறம் பெருவாரியான அந்த சமூகத்தை சார்ந்த வாக்குகள் வந்து அதிமுகவுக்கு டிரான்ஸ்பர் ஆயிருக்கிறது நம்மளால 2024 தேர்தலிலேயே பார்க்க முடிஞ்சது. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பழைய காலத்துல 5 to 6% கேரண்டியா இருந்துச்சு. நான் இப்ப சொன்ன 2021 3.8க்கு போயிட்டாங்க. இப்ப 4.3ல இந்த எம்பி தேர்தலில் வாங்கியிருக்காங்க. அது அந்த கூட்டணியில போனனால. சோ அப்ப இவங்க எந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி திடகாத்திரமா இருக்காங்கன்னு தெரியாது. ஆனா இவங்களுக்கு vijay கூட, seeman கூட, விஜயகாந்த் கட்சியோட இந்த 3 பேர்த்து கூட அவங்க சேரும்போது வட மாநிலங்கள்ல கணிசமான எண்ணிக்கை அவங்களால ஜெயிக்க முடியும்.
அந்த வெற்றி வாய்ப்பு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி நல்லாவே கிடைக்கும். ஆனா பாட்டாளி மக்கள் கட்சினால மத்த தொகுதியில வந்து மத்த கூட்டணி கட்சிகள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிற கோணத்துல கொஞ்சம் யோசிப்பாங்க வரைங்க. ஆனா எப்பயுமே வந்து ஒரு கூட்டணின்னு போகும்போது ஒவ்வொருத்தருடைய பலமும் இன்னொருத்தருடைய பலகீனத்தை மேட்ச் பண்ணணும். அதுதான் வந்து கூட்டணியினுடைய இது. எனக்கு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கும், உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கும். நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேரும்போது என்னுடைய ஸ்ட்ரென்த் உங்க மைனஸை மேனேஜ் பண்ணிக்கும், என்னுடைய மைனஸை உங்க ஸ்ட்ரென்த் மேனேஜ் பண்ணும். அதான் அந்த கூட்டணி. அப்ப இந்த 4 பேரும் இங்க கூட்டணி சேர்றாங்கன்னா அருமையா இருக்கும், அதுல எல்லாம் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா எந்த அளவுக்கு இது வந்து சாத்தியக்கூறு இருக்குன்னு, ஏன்னா இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் தேமுதிகவும் ஒரு டிபெண்டபிளான ஒரு அலையன்ஸ் பார்ட்னரா இல்லைங்கிறது திமுகவும் அந்த பல குற்றச்சாட்டுகள் வச்சிருக்காங்க, அண்ணா திமுகவும் பல நேரத்துல அதுல கஷ்டப்பட்டிருக்காங்க. ஏன்னா கடைசி வரைக்கும் அவங்க எங்க போறாங்க ரெண்டு பக்கமே அவங்க வந்து பேசிட்டு இருப்பாங்க. ஒரு டக்குன்னு ஒரு முடிவெடுத்து இங்க இருந்து போலாம் அங்க போலாம் இப்படிதான் இருக்குங்கிறதே இல்லை, கடைசி வரைக்கும் அவங்க வந்து நெகோசியேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற போது seeman vijay அவர்கள்னால இந்த மாதிரி கட்சிகளை வந்து எந்த அளவுக்கு ஏபிளா மேனேஜ் பண்ணி அவங்கள உள்ளார கொண்டு வர முடியும். ஒரு அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி கொடுக்க முடியாததை அவங்களால வந்து செய்ய முடியாததை என்ன வந்து இவங்க அவங்களுக்கு செய்வாங்கிறது தான் ஒரு சேலஞ்சா வரும் அப்படி வந்துச்சுன்னா.
Okay sir.
மற்றபடி இன்னைக்கு பணம் இருக்கிறவங்க தான் வந்து தலைமை தாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. இன்னைக்கு வந்து ஐயா சொன்ன மாதிரி யாரு தலைமைங்கிறது வந்து ஒரு சிக்கல் இருக்குதா இருக்கு. ஏன்னா அன்புமணி ராமதாசன் 2016 மாற்றம் முன்னேற்றம்னு ஒரு சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. இன்னைக்கு அவருக்கு வேலை செஞ்ச அதே ஜான் ஆரோக்கியசாமி தான் இன்னைக்கு vijayக்கு வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அப்ப அவங்களுக்குள்ளார பேச்சுவார்த்தை நடக்கிறதுக்கெல்லாம் வந்து ஒரு லிங்க் இருக்குமானா கட்டாயம் இருக்கும், அதுலலாம் எந்த மாற்று கருத்து இல்லை. அந்த பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. ஆனா ஒரு சுமூகமான ஒரு அலைன்மெண்ட்டுக்கு வரணும், ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வரணும். அது வந்து ஒரு பலகட்ட பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. அதனாலதான் வந்து இன்னைக்கு நான் சொன்னேன், ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு இக்கட்டு இருக்கு. அந்த ஒவ்வொரு பிரச்சனையும் ஒவ்வொரு கட்சிக்கு வந்து சால்வ் பண்றதுக்கு இந்த கூட்டணி வந்து அவங்களுக்கு உதவியா இருக்கணும். அதாவது இப்போ ஒரு பாட்டாளி மக்கள் கட்சிக்குன்னு ஒரு எண்ணம் இருக்கும், நாம் தமிழர் சீமானுக்குன்னு ஒரு எண்ணம் இருக்கும், vijayக்கு ஒரு எண்ணம் இருக்கும், விஜயகாந்த் அவங்க பிரேமலதா அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கும். அப்ப இந்த 4 பேரும் ஒன்னா சேரும் போது அந்த கூட்டணி எப்படி இருக்கும்னா, என்னுடையத்தையும் நோக்கத்தையும் நான் அச்சீவ் பண்ணணும், அதே மாதிரி இந்த கூட்டணி சேரனால கூட்டணியினுடைய நோக்கத்தையும் அச்சீவ் பண்ணணும்.
ம். அச்சோ.
அப்பதான் வந்து அந்த கூட்டணியினுடைய ஓட் டிரான்ஸ்பர் நடக்கும்.
ஆமாம்.
ஒருத்தர் வந்து தன்னுடைய ஆதாயத்துக்காக மட்டும் ஒரு கூட்டணியில போய் சேர்றாங்கன்னா அது வந்து அந்த ஓட் டிரான்ஸ்பர் வந்து அஃபெக்ட் ஆயிடும்.
சரி. ஆமாம்.
அப்ப இது அந்த மாதிரி அவங்க ஒரு முன்னெடுத்து போறாங்கன்னா இது காலதாமதம் பண்ணாம இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. ஏன்னா seeman ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா 234 தொகுதியிலையும் தனின்ட்டாரு, அதுல 134 இளைஞர்கள்னு சொல்லிட்டாரு. அப்படி இருக்கிற பட்சத்துல இது வந்து ஒரு பெரிய சந்தேகம் தான் என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த போகுமான. அப்படி போறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருந்தா இந்த காலம் கடத்தாம உடனடியா அதனுடைய செயல்பாட்டுல இறங்கி ஏன்னா எல்லா மற்ற பிரதானமான கட்சிகளும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப நீங்க இன்னைக்கு வந்து இப்பயே நான் 234 தொகுதியில ஆளை போடுறேன்னு விஜயோ இல்ல வந்து சீமானோ சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கனவுகளோட இருப்பாங்க இல்லையா? அப்ப வந்து நீங்க போயிட்டு இல்ல நம்ம கூட்டணி போறோம், நம்ம 40 சீட் தான் நிக்கிறோம், 50 சீட் தான் நிக்கிறோம்னு வரும்போது அது ஒரு பிரச்சனையா மாறும். அப்ப அந்த மாதிரிலாம் இல்லாம அப்படி போற வாய்ப்பு இருந்துச்சுன்னா அது எவ்வளவு சீக்கிரமா வந்து அந்த வாய்ப்பை எடுக்கணுமோ அதை வந்து அவங்க எடுக்கணும். ரெண்டாவது, இந்த இடத்துல நீங்க முதல்வரா நான் முதல்வராங்கிற ஈகோவே தேவையில்லை. ஏன்னா 2024 இந்தியா கூட்டணி வந்து இந்தியா பூரா போட்டி போட்டுச்சு. யாரையாவது எங்கேயாவது இவர் தான் பிரதம வேட்பாளர்னு சொன்னாரா? ஸ்டாலின் கூட 2019 சொன்னாரு ராகுல் காந்தி தான் பிரதம வேட்பாளர். ஆனா 2024 ஸ்டாலின் ஐயா அவர்கள் கூட ராகுல் காந்தி பேரை உச்சரிக்கல, யாருக்குமே தெரியாது யார் வந்து பிரதம வேட்பாளர்னு. அப்படி இருக்கும்போது அதே ஒரு முன்னுதாரணமா இருக்கு. அப்போ இந்த 4 கட்சியும் ஒன்றிணையறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா அதை இணைச்சிட்டு நீங்க யாரு முதல்வருங்கிறதெல்லாம் நீங்க இப்ப பத்தி பேசவே வேண்டியதில்லை. உங்களுக்கு பந்திய போடல, அதுக்குள்ளார ஏழா ஓட்டைங்கிற கேஸ்க்கு எதுக்கு போறீங்க? அப்ப நீங்க 4 பேரும் சேர்ந்து நின்று அதுல உங்களுக்குள்ளார எந்தெந்த தொகுதியில எப்படி நீங்க வந்து பிரிச்சுக்கிறீங்க, யாருடைய ஸ்ட்ரென்த்தை எப்படி நீங்க பயன்படுத்திக்க போறீங்க நின்னா எல்லாத்துக்குமே அது வந்து பெருசா வரும். இது வந்து ஒரு 3 முனை போட்டியா மாறும். அப்ப இந்த 3 முனை போட்டியா மாறும்போது என்ன ஆகும்னாக்கா, இவங்க ஒரு 117 118 சீட்டு ஜெயிச்சுதான் வந்து ஆட்சி அமைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்ப இந்த கூட்டணி seeman, vijay, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக இவங்க 4 பேரும் நின்று ஒரு 30-40 எம்எல்ஏக்களை ஜெயிச்சாங்கன்னா கூட தாங்களோ இல்ல தாங்கள் கைகாட்டக்கூடிய வேற யாரோ தான் ஆட்சி அமைக்க முடியும். அப்ப அந்த அளவுக்கு எங்களுக்கு எண்ணிக்கை இல்லைன்னாலும் அந்த ஒரு 30 to 50 எம்எல்ஏக்குள்ளார சீட் எடுத்தாங்கன்னா இவங்களே ஆட்சி கட்டில் அமையறதுக்கு ஒரு பெரிய அரிய வாய்ப்பு இருக்கு. இல்ல இவங்களுடைய சப்போர்ட் இல்லாம வேற யாரும் ஆட்சிக்கு வர முடியாது. அந்த அளவுக்கு வந்து நீங்க சொல்ற மாதிரி இந்த கூட்டணி அமைஞ்சதுன்னா ஒரு தமிழக அரசியல்ல ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கிறதா பாக்குறேன்.
திரு seeman அவர்கள் 36 லட்சம் வாக்குகளை வாங்கினாரு. இப்போ 2026ல அது 36 லட்சம் கூடுமா இல்லை குறையுமா? அதை நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
கண்டிப்பா இன்னைக்கு இது நல்ல கேள்வி. சீமானை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அரசியல்ல வந்து அவருக்கு வந்து தொடர்ந்து தோத்துட்டு வர்றாரு. அவர் தான் மேடையில சொல்றாரு, இதை நான் சொல்லல. மே 18 அன்னைக்கு சொல்றாரு, இது வரைக்கும் வந்து 1.1% ஆரம்பத்துல எடுத்த எந்த கட்சி இன்னைக்கு வரைக்கும் சர்வைவல் ஆன மாதிரி சரித்திரமே இல்லை. நம்ம தான் வந்து தேர்தலுக்கு தேர்தல் வளர்ந்துகிட்டே இருக்கோம். எத்தனை தேர்தலை தோத்துருக்கோம், எல்லா 4 பொது தேர்தலும் தோத்துருக்கோம், உள்ளாட்சி தேர்தலையும் தோத்துருக்கோம். அப்படி இருந்தும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வளர்ந்துகிட்டே இருக்கோம். அப்போ இன்னைக்கு வரைக்கும் தோல்வி அடைஞ்சாலும் சீமான்ட்ட இருக்கக்கூடிய வாக்காளர்களையும் seeman கட்சியில் இருக்கக்கூடியவங்களையும் இழுத்து பிடிக்கிற அந்த ஒரே புள்ளி, மெயின் புள்ளி என்னன்னா நாங்க வளர்ந்துகிட்டே இருக்கிறோங்கிற அந்த மெயின் புள்ளி தான். அவங்கள வந்து இன்னும் வந்து தோத்தாலும் பரவாயில்லன்னு அந்த உத்வேகத்தை ஊட்டிட்டு இருக்கிறது. அப்ப இந்த 2026 தேர்தல் seeman அவருடைய வாக்கு வங்கியை தக்க வைக்கிறது மட்டும் இல்லாம வளர்ந்து காட்டணுங்கிற ஒரு நிர்பந்தம் வந்து அவருக்கு பெரிய அளவுக்கு இருக்கு.
அது கட்டாயமா இன்னைக்கு வந்து போன தடவையும் 4 முனை போட்டி தான், இந்த தடவையும் 4 முனை போட்டி தான். ஆனா போன தடவை திமுக, அண்ணா திமுக, பாரதிய ஜனதா, seeman. ஆனா இன்னைக்கும் 4 முனை போட்டி. ஆனா இது என்ன ஆயிடுச்சுன்னா திமுக, அண்ணா திமுக, பாரதிய ஜனதா கூட்டணி பிளஸ் புது பிளேயர் உள்ளார வராரு, vijay உள்ளார வராரு.
ஆமா,
அப்ப போன தடவை 4 முனை போட்டினாலும் இந்த தடவை 4 முனை போட்டினாலும் இது ரெண்டும் ஒண்ணு இல்ல, ஒரு வித்தியாசமான ஒரு போட்டி தான். சோ அதுக்கு வந்து seeman அவர்கள் வந்து சில யுக்திகள் எல்லாம் கையாளணும். தேர்தல் யுக்திகள் எல்லாம் அவர் நல்லபடியா எடுத்து அதை செஞ்சு எக்ஸிக்யூட் பண்ணாருன்னா கட்டாயமா இன்னைக்கு இருக்கிறத விடவே அதிகமான வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. யாருக்குமே வாய்ப்புகள் இவருக்கு தான் இருக்கு, அவருக்கு இல்லைன்னு சொல்ற அளவுக்குலாம் இல்லை. 2026 தேர்தல் களம் வந்து எல்லா கட்சியிலும் வளர்றதுக்கு ஒரு அபரிமிதமான அரிய வாய்ப்பை கொடுக்கிற தேர்தலா தான் நான் பாக்குறேன்.
உங்களோட ஒப்பீனியன்?
இல்லை, இந்த தேர்தலை பொறுத்த மட்டும் திரு seeman அவர்கள் சென்ற 24 நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளை விட 36 லட்சம் வாக்குகளை பெற்றார். இந்த முறை குறைந்தபட்சம் ஒரு 50-60 லட்சம் வாக்குகளை பெற்றால்தான் அவர் மீண்டும் அந்த கட்சியை வழிநடத்த இயலும் என்பது என்னுடைய பார்வை. இந்த 36 லட்சம் வாக்குகளுக்கு குறைவான வாக்குகள் பெற்றால் அரசியலில் அவர் வளர்வது என்பது இது தடைப்படும். படிப்படியாக இதுவரை உயர்ந்து கொண்டு வந்த அந்த திரு seeman அவர்கள் முதல் முறையாக 26 தேர்தலில் இப்போ vijay களம் காண்பதாலும் பாரதிய அது நம்ம பாட்டாளி மக்கள் இவங்களெல்லாம் ஒன்று சேர்ந்து சப்போஸ் இப்போ என்ன இன்னொரு பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்குன்னா, அதாவது பாட்டாளி மக்கள் வந்து இங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க, அதே மாதிரி எங்கே பேசுகிறாங்க, பாரதிய ஜனதா கட்சியோடையும் பேசிக்கிட்டு இருக்காங்க, admk கூடயும் பேசுகிறாங்க. admk பாரதிய ஜனதா கட்சியோட பேசும்போது பாட்டாளி மக்கள் அங்கே போயிடுச்சுன்னு சொன்னால் அப்போ விஜயினுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்? அப்போ vijay வந்து வேற வழியே இல்லாமல் ஒன்றும் சீமானோட கூட்டணி வைக்கணும். அப்படி seeman தனிச்சு தான் நிற்பேன், நான் கூட்டணி இல்லை அப்படின்னு சொன்னார்னா விஜயினுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்னா அவர் தாராளமாக அங்கே தான் போக முடியும் தவிர திமுக கூட்டணிக்கு அவர் வர இயலாது. அவர் போகக்கூடிய இடமும் பாரதிய ஜனதா தான் அடைக்கலம் கொடுக்கும். அப்போ அவங்க எல்லாமே போகும்போது ஆல்ரெடி கேப்டன் கட்சி வந்து அவங்களோட தான் இருந்தது. யார் கூட இருக்குதுன்னா திரு எடப்பாடியார் கூட தான் கூட்டணியில் அவங்க கடந்த 24 தேர்தலை சந்திச்சாங்க. இந்த முறையும் அது அங்கே போயிடும் ஆட்டோமேட்டிக்காக. அப்போ தனிச்சு விடப்பட்டது யாராக இருக்கும்னா திரு seeman அவர்களாகத்தான் இருக்கும். இளைஞர்கள் அதிகப்படியான வாக்காளர்கள் எல்லாம் வந்து இப்போ vijay கூட யாரு seeman அவர்கள்ட்ட இருந்த வாக்காளர்கள்லாம் வந்து vijay கூட போயிட்டதாக சொல்றாங்க.
ஆமா.
இன்னும் ஒரு படி மேலே போய் என்னோட பேத்தி கூட நேத்திக்கு எனக்கு ஒரு பயோடேட்டா எடுத்து காட்டுறா. அவ இப்பதான் இப்போ 9th standard படிக்கிறா. அவ போடுறா, என்ன போடுறான்னா 10th 18 வயசு பூர்த்தியானவங்க, அதே மாதிரி 11th 12th இந்த குழந்தைகள் ஸ்கூலில் படிக்கிற குழந்தைகள் வாக்குகள் ஒரு வாக்கு கூட செதறாம எல்லாம் விஜய்க்கு தான் போகும். அந்த அளவுக்கு அங்கே பேச்சுவார்த்தைகள் நடக்குது ஸ்கூல்ல எல்லாம் அப்படின்னு சொல்கிறான். அப்போ அந்த சின்ன குழந்தைகள் சின்ன ஆட்கள் எல்லாம் வந்து விஜய்க்கு வாக்களிக்கும் போது அப்போ ஆட்டோமேட்டிக்காக சீமானுடைய ஓட் பேங்க் வந்து குறையும்.
ஏன்னா முதியோர்கள் யாரும் vijay அவருக்கு வாக்கு இல்லை, எல்லாம் இளைஞர்கள் பட்டாளம் தான் அவருக்கு.
இளைஞர்.
அந்த இளைஞர்கள் பட்டாளம் அங்கே போயிட்டாக்க அப்போ வாக்கு சதவீதம் வந்து குறையும். அப்படி வாக்கு சதவீதம் குறைஞ்சா திரு seeman அவர்கள் இந்த தேர்தலில் மிகுந்த மனவேதனையும் மன உளைச்சலையும் அடைய வேண்டியிருக்கும். ஆகையினால அவரே முன்னிட்டார்னா, அவர் அந்த கூட்டணியை அவர் ஃபார்ம் பண்ணார்னா அது போய் ஓடி அடையும். அவர் பேசினார்னா vijay சரி வருவார். விஜயும் இவரும் சேர்ந்து பாட்டாளி மக்களோட பேசினா பாட்டாளி மக்கள் ஒத்து வருவாங்க, vijay வந்து கேப்டனுடைய கட்சியும் ஒத்து வரும். ஸோ இவங்க 4 பேரும் தனிச்சு நிற்கும் போது ஓரளவுக்கு வந்து அவர் மிஸ்டர் நந்தகுமார் சொன்ன மாதிரி ஒரு 40-50 சீட்டு, 40-50 சீட்டு நான் சொல்லலை, பாரதிய ஜனதா கட்சி admk காட்டிலும் இவங்களே அதிகமான தொகுதிகளை வெற்றி பெறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஏன்னா இந்த சீமான்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஓட்டர்ஸு, இவர்கிட்ட விஜய்கிட்ட இருக்கக்கூடிய ஓட்டர்ஸு, வட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்களுடைய ஓட்ஸு, இதெல்லாம் கூட்டி கழிச்சு கணக்கு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இவங்களே எதிர்கட்சி வரிசையில் போய் உட்காரக்கூடிய ஒரு கட்டாய சூழல் வந்துடும். ஸோ பாரதிய ஜனதாவுக்கும் அதிமுகவுக்கும் இறங்கு முகமாக தான் இருக்குமே தவிர ஏறு முகமாக இருக்காதுங்கிறது என்னுடைய அரசியல் கணக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி நடக்குது.
இது ஒரு ஐயா சொல்றதுல வந்து ஒரு சின்ன மாற்று கருத்து என்னன்னா, இன்னைக்கு வந்து vijay அவர்களோ seeman அவர்களோ அதிமுக பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளார போக மாட்டாங்க கூட்டணிக்குள்ளார. ஐயா சொல்ற மாதிரி இன்னைக்கு vijay வந்து அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்குள்ளார போனாருன்னா பெரும்பாலான விஜய்க்கு பின்னாடி இருக்கிறவங்களுடைய ஓட்டு பூரா seeman தூக்கிடுவார்.
கண்டிப்பா அப்படிதான் இருக்கும்.
அது வந்து ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இவ்வளவு நாள் வந்து அவர் வந்து கொள்கை எதிரி பாரதிய ஜனதான்னு சொல்லிட்டு இன்னைக்கு vijay அவர்கள் போய் அதிமுக கூடயும் பாரதிய ஜனதா கூடயும் கை கோர்க்கிறத வந்து பெரிய அளவுக்கு லைக் பண்ண மாட்டாங்க. அந்த இடத்துல Seeman will be the winner. இதே வந்து seeman அவர்கள் வந்து அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்குள்ளார போனார்னா சீமானுடைய வாக்கு பூரா vijay தூக்கிடுவார். அப்ப இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே வந்து அந்த கூட்டணிக்குள்ளார போறோம்னா, ஏன்னா இவங்க இவ்வளவு நாள் பண்ணின அரசியலே அவங்க வந்து seeman வந்து கடந்த ஒரு 2010ல இருந்து 15 வருஷமா அவர் பண்ணிட்டு இருக்க அரசியல் திராவிட கட்சிகளையும் தேசிய கட்சிகளையும் எதிர்த்த அரசியல் தான். அப்ப அவங்களோட போய் எந்த வேலையும் கூட்டணிக்கு இல்லை. இன்னைக்கு வரக்கூடிய விஜயும் அவர் என்ன சொல்றாரு, திமுக வந்து எங்களுக்கு அரசியல் எதிரி, பாரதிய ஜனதா கொள்கை எதிரின்றார். அப்ப அவரும் வந்து இந்த ரெண்டு கூட்டணிக்கும் போறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. அப்படி போனாங்கன்னா அது ரெண்டு பேர்த்துக்குமே சரிவு. ஏன்னா vijay அவர்கள் வந்து ஒரு பெரிய ஒரு 50 வயசுல வந்து ஒரு பெரிய ஸ்டேக்கை உள்ளார விட்டுட்டு இப்ப வந்து அந்த கூட்டணிக்குள்ளார போனாருன்னா அவருக்கு துணை முதல்வரும் கிடைக்கலாம், அவருக்கு வந்து சில பதவி அதிகாரமிக்க மினிஸ்ட்ரியும் கிடைக்கலாம். ஆனா அடுத்த 2031 தேர்தலில் என்ன பண்ண போறாரு அவர்? அவருடைய தேர்தல் அரசியல் எதிர், அதான் ரெண்டு இருக்கு, ஒன்னு லாங் டேர்ம் பெனிஃபிட், ஒன்னு ஷார்ட் டேர்ம் பெனிஃபிட். இப்ப நீங்க ஷார்ட் டேர்ம் பெனிஃபிட்டுக்காக லாங் டேர்ம் பெனிஃபிட்டை விட போறீங்களா, இல்ல லாங் டேர்ம் பெனிஃபிட்டுக்காக ஷார்ட் டேர்ம் பெனிஃபிட்டை விட போறீங்களான்னு vijay தான் முடிவு பண்ணணும். இன்னைக்கு தற்காலிக பலன் இன்னைக்கு போய் நின்னீங்கன்னா இன்னைக்கு திமுக மேல ஏகப்பட்ட ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. அப்ப vijay அவர்கள் போய் அந்த திமுக அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி கூட போய் சேர்ந்தாருன்னா அருமையான வெற்றி வாய்ப்பு, ஒரு ஸ்வீப்புன்னு கூட சொல்லலாம்.
திமுக வந்து டெசிமேட் ஆயிடும். சோ அந்த மாதிரி போகும்போது இவருக்கு வந்து ஒரு துணை முதல்வர் கூட கிடைக்கலாம் விஜய்க்கு. ஆனா 2031 36ல எல்லாம் உங்களுக்கு என்ன மாதிரி அரசியல் vijay முன்னெடுப்பாருங்கிறது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாயிரும். அது வந்து பெரிய பிரச்சனையாயிரும் அவருடைய அரசியல் எதிர்காலத்துக்கு. சோ அதனால அந்த மாதிரி ஒரு முடிவை வந்து vijay எடுக்க மாட்டாருங்கிறது என்னுடைய பார்வை. அப்படியே அவங்க கூட்டணி போகணும்னா சீமானும் தமிழ் தேசியம்ங்கிறாரு, விஜயன் தமிழ் தேசியமும் திராவிடம்ங்கிறாரு. அப்ப நீங்க ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம், சீமானும் விஜயும் ஒண்ணு சேர்றதுக்கு பெரிய வாய்ப்பு. அதுக்கு வந்து நடந்துச்சுன்னா அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே நல்லது. இல்லைன்னா வந்து ரெண்டு பேரும் வாக்க பிரிப்பாங்களே ஒழிய ஜெயிக்க முடியாது. சீமானும் தனிப்பட்ட முறையில ஜெயிக்க முடியாது, vijay அவர்களும் தனிப்பட்ட முறையில ஜெயிக்க முடியாம போயிடும். அப்ப அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்றது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி. அந்த ரெண்டு பேரும் ஒண்ணு சேரும் போது பாட்டாளி மக்கள் கட்சியும் தேமுதிகவும் உள்ளார கொண்டு வந்தாங்கன்னா அது பயங்கரமான ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். ஆனா அதுக்கு அந்த பாட்டாளி மக்கள் கட்சி வந்து தேமுதிகவோ இந்த கூட்டணிக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மி. அதுக்கு இவங்க வந்து ரொம்ப மெனக்கடணும், விஜயும் seeman அவர்களும் மெனக்கடணும். அதெல்லாம் வந்து அவங்க இன்னிலிருந்தே அதை கணக்கு போட்டு எடுத்து பண்ணாங்கன்னா தான் கொண்டு போக முடியும். சரி, அது நடக்கும்போது பாத்துக்கலாம், இல்ல அவர் பேசிட்டோம் இவர் பேசிட்டோம் அவரும் இல்ல எலெக்ஷன் வரலான்னு பாத்துக்கலாம் அப்படின்னு எல்லாம் இருந்தாங்கன்னா மாறிடும். இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு வந்து அமித்ஷா வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவர் ஹோம் மினிஸ்டரா இருக்காரு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து 2 நாள் இங்க உட்கார்ந்து அதிமுக கூட கூட்டணி போட்டு போறாரு. எதுக்காக? அவங்களுக்கு கடைசி நேரத்துல ஒரு 3 மாசம் 4 மாசம் அந்த ஃபேக் எண்ட் ஆஃப் the ஓவர்ல மேட்ச்ல விளையாடுற மாதிரி விளையாடுற அளவுக்கு அவங்களுக்கு கெப்பாசிட்டி இல்லையா? இருக்கு. ஆனா இவங்க ரெண்டு பேரும் முன்கூட்டியே அதை அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா தான் அந்த ரெண்டு கட்சிக்கும் இருக்கக்கூடிய அந்த தொண்டர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த பிணக்குகள்லாம் நீங்கி ஓட் டிரான்ஸ்பர் ஆகும். ஒருத்தர் ஒருத்தர் அன்பா அரவணைச்சு ரெண்டு பேரும் கம்பைண்டா போய் வேலை பார்க்க முடியும். இல்லைன்னா தேர்தலுக்கு முன்னாடி மட்டும் ஒரு ஜனவரி மாசம் பிப்ரவரி மாசம் மட்டும் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா உள்ளுக்குள்ள இருக்கிற பிரச்சனை அப்படியே கதகதத்துட்டே இருக்கும். மேல மட்டும் கூட்டணி இருக்கும். கடைசியில் இவங்க ஓட்டு அவங்களுக்கு போகாது, அவங்க ஓட்டு இங்க போகாது. அதனால கூட்டணி அமைச்சதே ரெண்டு பேர்த்துக்கும் பிரயோஜனம் இல்லாம போயிடும். அப்ப இந்த மாதிரி இவங்க ஒரு கூட்டணி ஒரு 4 கட்சியை பண்றாங்கன்னா அது உடனடியா அவங்க பண்ண வேண்டியது கட்டாயம். இல்லைன்னா இது வந்து அதை நோக்கி போகாதுங்கிறது என்னுடைய பார்வை.
பறையர் சாதி பற்றும் பிற சாதி நட்பும் பறையர் பேரினம் ஒன்று கூடும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் மே 31 சனிக்கிழமை காலை 10 மணி முதல் 1 மணி வரை. இடம் அண்ணாதுரை சந்திரா மஹால், வண்டிக்கார தெரு, திட்டக்குடி தாலுகா ஆபீஸ் அருகில். மாநில தலைவர் ஏர்போர்ட் தா மூர்த்தி அழைக்கிறார். திராவிடத்திலிருந்து மீள்வோம், தமிழகத்தை சேர்ந்தே ஆள்வோம். புரட்சி தமிழகம் பறையர் பேரவை. அனைவரும் வாரீர் வாரீர் வாரீர்.